ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம நம்மளுடைய சேனலில் இன்றைக்கி என்ன பதிவு பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வரக்கூடிய புதிய ஆங்கில மாதமான அக்டோபர் மாதத்தில் நிகழக்கூடிய கிரக மாற்றங்களை பற்றியும், இந்த கிரக மாற்றங்களின் அடிப்படையில் என்ன மாதிரியான பலன்களை எல்லாம் மீனம் ராசினியர்கள் அடைய போகிறாங்க அப்படின்றதையும் தான் தெளிவாக பார்க்க போகிறோம். பொதுவாகவே புதிதாக ஒரு மாதம் பிறக்க போகுது அப்படின்னா அந்த மாதம் நமக்கு சிறப்பாக இருக்குமா அப்படின்ற எதிர்பார்ப்பு எல்லாருக்கிட்டையும் இருக்கக்கூடியது தான். அப்படி பார்த்தீங்கன்னா வரக்கூடிய காலகட்டங்கள் மீனம் ராசி அன்பர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்க போகுது அப்படின்ற எதிர்பார்ப்போடு காத்துட்ருக்கக்கூடிய உங்களுக்கு என்ன மாதிரியான கிரக பயிற்சிகள்லாம் இருக்குங்கிறத முதல்ல பார்க்கலாம். அதன் அடிப்படையில் என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுது அப்படிங்கிறதையும் நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். இதையெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான அக்டோபர் மாதமானது ரொம்ப ரொம்ப மங்களகரமான ஒரு மாதம் கூட. ஏன்னா இந்த மாதத்தில் தாங்க நல்ல ஒரு கிரக மாற்றங்களும் இருக்குது. அதே போல் புரட்டாசியில் வரக்கூடிய அற்புதமான மகாலயபட்ச அமாவாசை மற்றும் நவராத்திரி திருவிழா, இதனோடு சேர்த்து தீபாவளி பண்டிகை அப்படின்னு எல்லாமே ரொம்ப ரொம்ப அற்புதமான பண்டிகைகளாக வந்து அமைஞ்சிருக்கு. ஸோ இது போன்ற மங்களகரமான பண்டிகைகள் இருக்கக்கூடிய மாதத்தில் உங்களுடைய கிரக மாற்றங்களும் பார்த்திங்கன்னா ரொம்ப அற்புதமாக அமைஞ்சிருக்குங்க. இந்த மாதத்தில் குரு, சூரியன், புதன், சுக்கிரன் அப்படின்னு எல்லா கிரகங்களுடைய மாற்றங்களும் இருக்குது. இந்த கிரகங்களுடைய பயிற்சிகள் அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியமானது. ஏன்னா நம்ம வாழ்க்கையில் நிகழக்கூடிய எல்லா விஷயங்களுமே இந்த கிரகங்களுடைய அடிப்படையில் தான் வந்து நடக்குது. அதிலும் குறிப்பாக ஜோதிடத்திற்கு ரொம்பவே உறுதுணையாக இருக்கக்கூடியது அப்படின்னா இந்த கிரகங்கள் மட்டும்தாங்க. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா அக்டோபர் மாதம் இரண்டாம் தேதி, அதாவது மாதத்தினுடைய தொடக்கத்திலே உங்களுக்கு மகாலயபட்ச அமாவாசையானது வந்திருக்கு. இந்த அமாவாசை ரொம்பவே அற்புதமானது. ஏற்கனவே மகாலயபட்ச அமாவாசையை பற்றி நிறைய பதிவுகள் வந்து கொடுத்துருக்கோம். அதெல்லாம் நீங்கள் பார்க்கலைன்னா நம்ம சேனலை விசிட் பண்ணி பார்த்து பயன்பெற்றுக்கோங்க. அக்டோபர் இரண்டாம் தேதி அன்னைக்கு மகாலயபட்ச அமாவாசை, முன்னோர்களை வழிபாடு செய்யக்கூடிய அற்புதமான இந்த ஒரு நாள். அதைத் தொடர்ந்து அக்டோபர் ஒன்பதாம் தேதி அன்னைக்கு குரு பகவானுடைய பயிற்சி இருக்குது. ஸோ குரு பகவான் ரிஷபத்தில் அதுவும் வக்ர பயிற்சி வந்து ஆரம்பிக்க போகிறாரு. அக்டோபர் பத்தாம் தேதி அன்னைக்கு புதன் பகவான் துலாம் ராசிக்குள்ளே நுழையிறாரு. அக்டோபர் பதிமூன்று அன்னைக்கு சுக்கிர பகவான் விருச்சிக ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. அதே போல் அக்டோபர் பதினேழாம் தேதி அன்று சூரிய பகவான் துலாம் ராசிக்கு வந்து பயிற்சி ஆகிறாரு. அக்டோபர் இருபதாம் தேதி அன்னைக்கு செவ்வாய் பகவான் கடக ராசிக்கு மாறுறாரு. அக்டோபர் இருபத்தி ஒன்பதாம் தேதியன்று புதன் பகவான் விருச்சிக ராசிக்கு வந்து பயிற்சி ஆகிறாரு. இப்படி பல கிரகங்களுடைய பயிற்சிகளானது இந்த மாதத்தில் நிகழ இருக்குங்க. இதன் அடிப்படையில் என்ன மாதிரியான மாற்றங்களை மீனம் ராசி நேயர்கள் சந்திக்க போகிறாங்க அப்படின்றத தொடர்ந்து பார்க்கலாம். வரக்கூடிய புதிய ஆங்கில மாதமான அக்டோபர் மாதத்தில் மீனம் ராசி நேயர்களே உங்களுடைய உறவுகள் மற்றும் நல்வாழ்க்கையில் கவனம் செலுத்த வேண்டும் அப்படின்னு சொல்லப்படுது.
ஏன்னா இதிலெல்லாம் நீங்கள் கவனம் செலுத்துறதுனால மட்டும்தான் உங்களுடைய மன அழுத்தத்திலிருந்து விடுபட முடியும். அதுவும் பார்த்தீங்கன்னா குடும்ப பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு இது ஒரு நல்ல நேரங்க. ஆனால் தேவையற்ற மோதல்களை எல்லாம் நீங்கள் தவிர்க்கிறதுக்கு உங்களுடைய வார்த்தைகளில் கவனமாக இருங்க. தேவையில்லாமல் வார்த்தைகளெல்லாம் விட்டுறாதீங்க. அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் செழிப்பு, மகிழ்ச்சி மற்றும் நிதி வளம் போன்றவை எல்லாமே உங்களுக்கு இருக்கும். அதே போல் மாதத்தினுடைய பெரும் பகுதிக்கு நீங்கள் நிறைய அன்போடும் சிரிப்போடும் மகிழ்ச்சியோடனும் வந்து இருப்பீங்க. இதெல்லாம் வந்து ரொம்பவே அற்புதமான ஒரு காலகட்டமும் கூட. மீனம் ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் ஏழரை சனியினுடைய முதல் கட்டமானது முடிய போகுதுங்க. ஸோ ஏழரை சனி காலகட்டம் அப்படின்னா எவ்வளவு பாதிப்புகள் இருக்கும் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஏன்னா கடந்த சில மாதங்களாகவே அதனுடைய தாக்கங்கள் உங்களுக்கு அதிக அளவில் இருந்திருக்கும். அதை நீங்கள் வந்து ரியலைஸ் பண்ணியிருப்பீங்க. அப்படிப்பட்ட அன்பர்களாகிய உங்களுக்கு வரக்கூடிய அக்டோபர் மாதத்தில் காதல் மற்றும் குடும்பம் சார்ந்த உறவுகள் எப்படி இருக்கும்னா, குடும்ப உறவுகள் எல்லாம் நெருக்கமாக இருக்கணும்னா நீங்கள் தாங்க கொஞ்சம் அனுசரித்து நடந்துக்கணும். இல்லைன்னா தவறான ஒரு புரிதல் உணர்வானது ஏற்படும். இதனால் உறவுகள் எல்லாமே வந்து பிரச்சனைகளில் போய் முடிவடைஞ்சிடும். ஸோ உங்களுடைய உறவை நீங்கள் வலுப்படுத்தணும் அப்படின்னா நீங்களும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கணும். அதே போல் உங்களுடைய வாழ்க்கை துணையினுடைய ஆரோக்கியத்தில் நல்ல கவனம் எடுத்துக்கோங்க. ஏன்னா அவங்களுக்குள்ள பிரச்சனைகளானது ஏற்படலாம். ஸோ ரெண்டு பேரும் சேர்ந்து நீங்கள் மகிழ்ச்சியை வந்து அனுபவிக்கணும் அப்படின்னா ஆரோக்கியமும் சிறப்பாக இருக்கணும். ஒரு சில சமயங்களில் உங்களுடைய வாழ்க்கை துணையினுடைய உணர்வுகளை நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. அவங்களுக்கு ஆதரவளிக்கக்கூடிய வகையில் முடிந்த அளவுக்கு உங்களை நீங்களே வந்து ஈடுபடுத்திக்கோங்க. ஏன்னா இந்த காலகட்டங்களில் அவங்களுக்கு நீங்கள் ஆதரவு கொடுக்கறது அப்படிங்கிறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். நான் முடிந்த அளவுக்கு நீங்கள் சரியாக இருந்தீங்கன்னா இந்த பிரச்சனைகள் எல்லாம் சரியாக போயிடுங்க. அடுத்ததான் நிதி சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்குங்கிறத பார்த்துடலாம். ஏன்னா மீனம் ராசி நேயர்கள் கடந்த ஒரு சில மாதங்களாகவே நிறைய நிதி சார்ந்த பிரச்சனைகள் தான் வந்து பார்த்துருப்பீங்க. அதிலும் இந்த காலகட்டங்களில் நிதி நிலையில் உங்களுக்கு நல்லதும் இருக்கும், கெட்டதும் இருக்கும். ஸோ ரெண்டுமே வந்து கலந்து தாங்க இருக்க போகுது. ஒரு சில பிரச்சனைகளை ஏற்படுத்தக்கூடிய எதிர்பாராத செலவுகளுக்கு நீங்கள் தயாராக இருந்துக்கோங்க. மேலும் நீங்கள் சொத்து மற்றும் ஆவணங்களில் கூட ஏதாவது ஒரு சிக்கல்களை வந்து இந்த காலகட்டங்களில் சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ கூடுதலாக உங்களுடைய உடல்நலத்தில் மற்றும் அக்கறை எடுத்துக்கோங்க. குடும்பம் சார்ந்த விஷயங்களில், குடும்பம் தொடர்பான விஷயங்களில் அதிக பணத்தை நீங்கள் செலவழிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனாலுமே இந்த காலகட்டங்களில் உங்களுடைய வருமானம் பார்த்தீங்கன்னா எல்லா செலவுகளையும் பூர்த்தி செய்யக்கூடிய வகையில் தாங்க இருக்கும். இருந்தாலும் பெரிய நிதி சிக்கல்கள் அப்படின்னு எதுவுமே இருக்காது. உங்களுக்கு நிதி சார்ந்த நெருக்கடிகள் அப்படின்றது எதுவும் நீங்கள் பார்க்க மாட்டீங்க. அடுத்ததாக தொழில் மற்றும் தொழில் சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்குது அப்படின்றதையும் நம்ம பார்த்துடலாம். தொழில் சார்ந்த விஷயங்களில் மீனம் ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் வரக்கூடிய காலகட்டங்களில் உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றமானது இருக்க போகுது. ஸோ வளர்ச்சியை வந்து பார்க்க போகிறீங்க. ஸோ இது போன்ற வளர்ச்சிகளை காண்றதுக்கு ஒரு சில காலங்களானது எடுத்தாலுமே கூட நீங்கள் பொறுமையாக இருந்தீங்கன்னா நிச்சயமாக வந்து வளர்ச்சியை பார்ப்பீங்க.
போட்டியாளர்களிடமிருந்து குறிப்பாக பெண் கூட்டாளிகள்கிட்ட இருந்து நீங்கள் பிரச்சனைகளை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அவங்க கூட பழகும் பொழுதோ வேலை செய்யும் பொழுதோ நீங்கள் கவனமாக இருக்கணும். மேலும் இந்த காலகட்டங்களில் வணிக சார்ந்த செலவுகளானது உங்களுக்கு தொடர்ந்து உயர்வதற்கு வாய்ப்பு இருக்குங்க. மேலும் உங்களுடைய கூட்டாளர்களோட தவறான புரிதல்கள் கூட ஏற்படலாம். இது ஒப்பந்தங்களில் நல்ல ஒரு மாற்றங்களுக்கு வழிவகுத்து கொடுக்கும். மொத்தத்தில் வருமானம் மிதமாக இருக்கும் அப்படின்னு தான் எதிர்பார்க்கப்படுது. உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய மீனம் ராசி நேயர்களுக்கு பணி வாழ்க்கையில் ஒரு சில சவால்களானது சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ சக ஊழியர்கள்ட்ட இருந்து கூட நிறைய தடைகளானது நீங்கள் பார்ப்பீங்க. இது எல்லாமே உங்களுக்கு மிகப்பெரிய பிரச்சனைகளை தான் ஏற்படுத்தி கொடுக்கும். இருந்தாலுமே கூட அலுவலகத்தில் சங்கடமான சூழ்நிலைகள் கூட ஏற்பட்டுடும். ஸோ மோதல்கள் எல்லாம் ஈடுபடுவதை தவிர்த்துட்டு உங்களுடைய வேலைகளை மட்டும் நீங்கள் சரியாக செய்துக்கோங்க. இதெல்லாமே உங்களுக்கு ரொம்பவே அற்புதமான மாற்றத்தை தான் ஏற்படுத்தி கொடுக்கும். வேலையில் கூட தவறான புரிதல்களானது ஏற்படலாம். ஸோ மேலும் பார்த்தீங்கன்னா நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நிதி முன்னேற்றத்தை நீங்கள் பார்க்க முடியாமல் கூட போகலாம். என்ன பிரச்சனைகளாக இருந்தாலுமே கூட இந்த மாதம் நீங்கள் கண்டிப்பாக அதை ஃபேஸ் பண்ணி தாங்க ஆகணும். அடுத்ததாக மாணவர்கள். மீனம் ராசியுடைய கல்வி பயிலக்கூடிய மாணவர்களுக்கெல்லாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு அக்டோபரில் படிப்பில் கண்டிப்பாக நீங்கள் கவனம் செலுத்தணும். மேலும் பார்த்தீங்கன்னா நீங்கள் படிப்பில் கவனம் செலுத்துறதே ஒரு சவாலாக இருக்கும். உங்களுக்கு போதுமான அளவு தூங்குவதற்கு வாய்ப்புகள் கிடைக்காம போகலாம். ஸோ கவன சிதறல்களை எல்லாம் நீங்கள் தவிர்க்கணும். இது எல்லாமே அவசியமாக இந்த டைமில் நீங்கள் ஃபாலோ பண்ணியாகணும். இதனால் உங்களுடைய கவனம் சிறப்பாக செலுத்த முடியும். கல்வியில் நல்ல மதிப்பெண்கள் பெறுவதற்கு உதவியாக இருக்கும். உங்களுடைய வகுப்பு தோழர்களோட ஒரு சில சிரமங்களையும் கருத்து வேறுபாடுகளையும் கூட நீங்கள் சந்திக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஒருவேளை வெளிநாட்டில் படிக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய மீனம் ராசி மாணவர்களுக்கு இந்த மாதம் ஒரு சில தடைகளானது ஏற்படலாங்க. முடிந்த அளவுக்கு ஏழரை சனி காலகட்டங்களில் இது போன்ற விஷயங்களில் ஈடுபடாமல் இருப்பதே நல்லது தான். பெரிய பெரிய பிரச்சனைகள் அப்படிங்கிறது எதுவும் நிகழாவிட்டாலுமே கூட சனி பகவானால் ஓரளவுக்கு தடைகள் அப்படிங்கிறது நிச்சயமாக இருக்கும். ஸோ அந்த தடைகளை எல்லாம் தாண்டி தான் நீங்கள் வந்து வெற்றி பெற முடியும். இந்த காலகட்டங்களில் ஆரோக்கியம் சார்ந்த விஷயத்தில் சின்ன சின்ன காயங்களானது ஏற்படலாம். இல்லைன்னா சின்னதாக விபத்துக்கள் கூட உங்களுக்கு ஏற்படலாம். ஸோ நீங்கள் ட்ராவல் பண்ணும் போதோ அல்லது வேலை செய்யும் பொழுதோ என்ன இடத்துல இருந்தாலுமே நீங்கள் கவனத்தோடு இருக்கணும். உங்களை அறியாமலே இது போன்ற விஷயங்கள் எல்லாம் ஏற்பட்டுடுங்க. மேலும் தூக்கமின்மை பிரச்சனை பார்த்திங்கன்னா நிறைய இருக்கும். ஸோ இதுக்கெல்லாம் நீங்கள் ஆளாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய மனைவி மற்றும் தந்தையினுடைய உடல்நிலையில் கவலை அளிக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் ஏற்படும். ஸோ மீனம் ராசியை உடைய நேயர்கள் உங்களுடைய தந்தையாக இருக்கலாம், இல்லைன்னா மனைவியாக இருக்கலாம். அவங்களுடைய ஆரோக்கியத்தெல்லாம் நல்ல கவனம் எடுத்துக்கோங்க. இந்த மாதத்தில் உங்களுக்கு எலும்பு தொடர்பான பிரச்சனைகள் கூட ஏற்படலாம். ஸோ மன அழுத்தம் அதிகமாக இருக்கும். மனம் சார்ந்த பிரச்சனைகளானது உங்களுக்கு அதிகமாக இருக்கும். மன ஆரோக்கியத்திற்கு போதுமான அளவு கவனம் வந்து எடுத்துக்கோங்க. அதுவும் ஒரு சில மீனம் ராசி நேயர்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நாள்பட்ட நோய்கள் இருக்குன்னா அந்த நோயிலிருந்து நிவாரணம் கிடைக்கக்கூடிய காலகட்டமும் இதுதான்.
ஸோ ஏற்கனவே நோயினால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடியவங்களுக்கு அதிலிருந்து நிவாரணம் கிடைக்கும். மேலும் ஒரு சில அன்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் நடைமுறைகளையும் வாழ்க்கையிலுடைய முறைகளையும் சிறப்பாக நீங்கள் மாற்றிக்கிறதுக்குரிய அற்புதமான சான்ஸ்லாம் அந்த டைமில் கிடைக்குங்க. கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் வந்து ட்ரை பண்ணுங்கள். மேலும் உங்களுடைய ஆரோக்கியம் மேம்பாடு அடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் இந்த காலகட்டங்களில் சூரியனுக்கு பூஜை செய்துக்கோங்க. நவகிரகங்கள் இருக்கக்கூடிய சூரிய பகவான் மாத கிரகம், நவகிரகங்களுடைய தலைவனாகவும் இருக்கக்கூடியவர். ஸோ இவரை வழிபாடு செய்தீங்க அப்படின்னா ஆரோக்கியம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். அதிகாலையில் சூரிய நமஸ்காரம் செய்வது இன்னுமே சிறப்பான ஒரு பலன்களை எல்லாம் உங்களுக்கு பெற்றுக் கொடுக்கும். இந்த பதிவில் மீனம் ராசி நேயர்களாகிய நீங்கள் வரக்கூடிய புதிய ஆங்கில மாதத்தில் என்ன மாதிரியான பலன்கள் எல்லாம் சந்திக்க போகிறீங்க அப்படின்றத பற்றி தெளிவாகவே பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டங்களில் நீங்கள் செய்யக்கூடிய எளிமையான பரிகாரங்கள் என்ன அப்படின்றத பார்த்துருப்பீங்க. மிஸ் பண்ணாமல் அந்த பரிகாரத்தையும் இந்த மாதத்தில் செய்து பலன் அடைஞ்சிக்கோங்க. இது போன்ற நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களானது நம்மளுடைய சேனலை தினம்தோறுமே பதிவேற்றம் செய்துட்டு இருக்கோங்க. இது வரைக்கும் நீங்கள் பார்க்கலனா மறக்காமல் நம்ம சேனலை ஒன்ஸ் விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. மேலும் இது போன்ற நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை எல்லாம் உடனுக்குடன் தெரிஞ்சுக்க நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள்.